வணக்கம், குருவே சரணம். மிக மிக எளிய பரிகாரம் மூலம் கோடீஸ்வர யோகத்தை பெறலாம். இதை நமது முன்னோர்கள் பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே கண்டுபிடித்து வைத்துள்ளார். பயன்படுத்த வேண்டியது நம் கடமை. காலையில் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள கீழ்வானத்தை பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் பிரகாசமாக ஜொலிக்கும். கிராமத்தில் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, விடிவெள்ளி முளைச்சிருச்சு, எந்திரிப்பா வேலைக்கு கிளம்புமா. அந்த விடிவெள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்தை, அது நட்சத்திரம் இல்லை, சுக்கிர பகவான். சுக்கிரன் தான் அப்படி விடிவெள்ளிங்கிற பேர்ல அங்கே இருக்கு. அந்த சுக்கிர பகவானை காலையில் அந்த 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள தரிசனம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மழை காலத்தில் தெரியாது, மேகமூட்டம் இருந்தால் தெரியாது, மற்ற நாளில் தெரியும். இதை தொடர்ச்சியாக கொஞ்ச நாள் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், பால்காரன் காலையில் எழுந்திரிச்சு பால் வியாபாரத்துக்கு போகிறான், டீ கடைக்காரன் அவன்லாம் ஜெயிக்கலேருந்து. அவன் வியாபாரத்தை பார்ப்பான், இதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்க மாட்டார்கள். ஏன்னா இப்போ சூரிய நமஸ்காரம் பாரு, எத்தனை பேர் சூரிய நமஸ்காரம் பண்ணுறோம், சூரியன் வந்துட்டு தான் இருக்கு. அது மாதிரி தான் இதுவும். நீங்கள் இதுக்குன்னு முயற்சி எடுத்து காலையில் எந்திரிச்சு அந்த விடிவெள்ளின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை ஒரு 3 மாசத்துக்கு டெய்லி பார்த்துக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வருவதற்கான மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படும், தொழில் ஏற்படும், தொழில் செய்வதற்கான முதலீடுகளை தருவதற்குரிய மனிதர்கள் உங்களுடன் இணைவார்கள். உங்கள் ஏற்கனவே தொழில் செய்பவராக இருந்தால் உங்கள் வியாபாரத்திலும் வணிகங்களும் வாழ்க்கையிலும் நீங்கள் உயர்வான இடத்தை அடைவதற்கான நட்புகள் ஏற்படும், உறவுகள் ஏற்படும், வியாபாரம் அதிகரிக்கும், தொழில் அதிகரிக்கும், தொழில் முதலீடுகள் கிடைக்கும். இதையெல்லாம் நீங்கள் அந்த நட்சத்திரத்தை டெய்லி ஒரு 15 நிமிஷம் பார்த்து மனசார்ந்த சுக்கிர பகவானே என் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும், செல்வத்திலும் செல்வாக்கிலும் உயர்வடைய வேண்டும், கோடீஸ்வர யோகம் வேண்டும் என்று விரும்பி வேண்டி ஒரு 15 நிமிடம் பாருங்கள். அதன் பிறகு உங்கள் வேலையை பார்க்க போயிருங்க. உங்கள் தொழிலிலும் வியாபாரத்திலும் வணிகத்திலும் முழுமையான கவனத்தில் இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அந்த கோடீஸ்வரம் ஏற்பட்டே தீரும். இதை நான் சொல்லவில்லை, பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே நம் முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். முயற்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள், வெற்றி நிச்சயம். பண்டிட் MGP 43 வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர், யோகா மெடிடேஷன் குருஜி. நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம், விருப்பம் இருப்பின் என்னை தொடர்பு கொள்ளலாம். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.